ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக நம்ம சிஎம்பி வாய்க்காலில் இந்த காட்டுக்குளக்கர காட்டுக்குளத்துக்கு நீர் போனதை முற்றிலும் தடுத்திருக்கிறாங்க. அது ஏன் அவங்க திறந்தாங்க, ஏன் தடுத்தாங்க, இதில் உள்ள ஒரு உள்நோக்கம் என்ன என்பது நமக்கு தெரியலை. கண்டிப்பாக இதில் உள்நோக்கம் இருக்கும். அதே சமயத்தில் இந்த நீர்நிலைகளில் நீங்கள் அரசியல் செய்தாக்கும் நீங்களே உங்களை சுய பரிசோதனை செய்யக்கூடிய சூழலும் உருவாகும். பார்த்தீங்களா? இது காட்டுக்குளத்தை சுற்றி எத்தனை குடும்பங்கள் வசிக்குது, அந்த நீராதாரம் எவ்வளவு முக்கியம், ஏன் அவசர கதியில் நீங்கள் திறந்தீங்க? இந்த பாருங்கள், ஃபுல்வது மூடிட்டாங்க. நம்ம அதிரை நிழல் அந்த தகவலை, உண்மை தகவலை எதுக்கு தெரியுமா நம்ம சொல்கிறோம்? சில பேர் மறைச்சியும் திரிச்சியும் பேசுகிறாங்கங்க. அதை நம்ம வந்து உண்மை தன்மையை அப்படியே நம்ம சொல்ல தயங்காதுங்க. வாய்க்காலை எவ்வாறு அவங்க எடுத்தாங்க, எவ்வாறு தூத்துருக்காங்க பற்றிலா. இந்த வாய்க்காலை தோண்டியவங்களை நீங்களே உங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு எதற்காக நீங்கள் தோண்டினோம், எதற்காக தற்போது மூடுறோம் என்பதை பொதுமக்களுக்கு நீங்கள் தெரிவிக்கலாம். இது காட்டுக்குளம் முன்னே எவ்வாறு நிறைந்தது, தற்போது ஏன் இந்த பாடுபடுது என்பதை பொதுமக்களாகிய நீங்கள் கேட்காட்டி நம்ம அதிரை நிழல் கண்டிப்பாக நம்ம பார்வைக்கு வந்தது உடனே கேட்குறோம். இது முழுவதும் மூடிட்டாங்க. சிஎம்பி வாய்க்காலை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரிகளே, இந்த காட்டுக்குளக்கரையை எவ்வாறு நீங்கள் முன்னாடி எப்படி நீர் வழி வந்ததோ அந்த வழியை நீங்கள் வந்து நிச்சயம் வந்து திறந்து விடணும். இதை கண்டிப்பாக நம்ம அதிரை சார்பாகவும் சமூக நலன் சார்பாகவும் மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு செல்ல இருக்கிறோம் என்பதை இத்தருணத்தில் தெரிவிக்கிறேன். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு, நீரின்றி அமையாது உலகு. இந்த காட்டுக்குளத்தின் மூலம் நீராதாரத்தை பெறக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் மிகவும் அது வந்து வந்த பின் காத்து பயனில்லை, வருமுன் காப்போம். அதிரை நில சொந்தங்களே, நம்ம எதற்காக நீர்நிலை எவ்வாறு எவ்வளவு அவசியம் என்பதை வலியுறுத்தி வரேன்னு பாருங்கள். நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம் தேர்வுநிலை பேரூராட்சி பொதுநிதி ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காட்டுக்குளம் பகுதியில் போர்வெல் அமைத்தல், பம்பு ரூம், இது வந்து மூணு இருக்குதுங்க இங்கே. அப்போ இந்த காட்டுக்குளத்து நீர் அமை நீர் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை நான் ஏன் இவ்வாறு பேசுகிறேன் என்பதை நீங்களே நீங்கள் உங்கள் கவனத்துக்கு எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், இது மூணு இருக்குங்க அது காட்டுக்குள பகுதியில்.
அதே போல் அக்கேனா போல் இருக்குதுங்க இந்த காட்டுக்குளக்கரையில். இந்த பாருங்கள், வறட்சி நிவாரண திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காட்டுக்குள பகுதியில் ஆழ்துளை கிணறு அமைத்தல்னு சொல்லி திட்டத்தை கொண்டு வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த காட்டுக்குளத்தின் சிறப்பம்சத்தை நீங்களே பாருங்கள். இங்கே நீரை வந்து ஏன் வந்து தடுத்தாங்க என்பதை மிகப்பெரிய கேள்வி எழுதுங்க. இந்த காட்டுக்குளக்கரையிலேருந்தாங்க குடி தண்ணீர் பல்வேறு பகுதிகளுக்கு செல்வது என்ப கூடுதல் தகவலும் இருக்குதுங்க. இந்த பாருங்கள்.